இருளில் சிக்கிக்கொண்ட கண்மையின் உரிமை குரல். கோடை வெயில் காலம். பிரபலமான ஐஸ்கிரீம் பார்லர் ஒன்றில் குவியும் மக்கள். தம்பி, என்னுடைய பெயர் கஜேந்திரன். நைல் நதி என்கிற பெண்ணை பார்க்க வேண்டும். உங்களுக்கு தெரிந்தால் சொல்ல முடியுமா என்று வயதில் பெரியவர் ஒருவர் வந்து பணிவுடன் கேட்பதால் அந்த ஐஸ்கிரீம் பார்லரின் ஓனர் கிஷோரால் மறுப்பு சொல்ல முடியவில்லை. மூன்றாவது பெஞ்சில் தனியாக உட்கார்ந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டு கொண்டிருக்கும் பெண்தான் நைல் நதி. அந்த பெண்ணின் நெருங்கிய தோழன் நான். யார் வந்தாலும் நான் இல்லை என்று சொல்லி அனுப்பிவிடு என்று சொல்லிவிட்டு தான் உள்ளே சென்றாள். நீங்கள் சென்று பார்த்துவிட்டு வாருங்கள், ஆனால் நான் தான் சொன்னேன் என்று சொல்லிவிடாதீர்கள் என்று சொல்லி வந்த நபரை அனுப்பி வைத்தான் கிஷோர். அந்த பெண்ணின் அருகில் சென்ற கஜேந்திரன், நான் உங்களுடன் சிறிது நேரம் பேச வேண்டும், இப்போது என்னுடன் பேச உங்களால் நேரம் ஒதுக்க முடியுமா என்று கேட்கிறார். பார்ப்பதற்கு பணம் படைத்தவர் போன்று இருக்கிறது. ஆடைகள் கசங்காமல் புதியதாக இருக்கிறது. கையில் ஒரு கடிகாரம் கட்டி இருந்தார். வயது 50 கடந்திருக்கும். நீங்க யாருன்னு எனக்கு தெரியலையே. குழப்பத்தில் இருந்த நெயில் நதி, சரி முதலில் உட்காருங்கள். குழப்பம் வேண்டாம் நெயில் நதி, நான் யார் என்பதை உனக்கு தெளிவாக சொல்கிறேன். என்னுடைய பெயர் கஜேந்திரன். உன்னுடைய அம்மாவும் நானும் ஒரே பள்ளியில் ஒரே வகுப்பில் படித்தவர்கள், நல்ல நண்பர்கள். எங்களுடைய நட்பு பள்ளியிலேயே முற்று பெற்றுவிட்டது. ஒரு நாள் கையில் பத்திரிகையோடு உன்னுடைய அம்மா என்னுடைய கம்பெனிக்கு வந்திருந்தார். திருமணத்திற்கு வந்துவிட வேண்டும் என்று சொல்லிவிட்டு சென்றார். சில தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளால் திருமணத்திற்கு என்னால் வர முடியவில்லை. அதற்கு பிறகு கூட என்னுடைய தோழியை வந்து நான் பார்க்கவில்லை. கண்மூடி கண் திறப்பதற்குள் காலம் உருண்டோடிவிட்டது. எனக்கு என் பிள்ளைகளுக்கும் தேவையான அளவிற்கு பணம் சேர்த்து வைத்து விட்டேன். ஒரு கட்டத்துக்கு பிறகு திரும்பி பார்த்தால் நான் தொலைத்த உறவுகள் ஏராளமாக இருக்கிறது. அதில் முக்கியமான நபர் என்னுடைய தோழி. தொலைத்த உறவை தேடி வந்தேன். என்னுடைய தேடலின் முடிவில் சோகம் மட்டுமே மிஞ்சியது. நான் தேடி வந்த தருணம் என்னுடைய தோழியை, அதாவது உன்னுடைய அம்மாவை நான் புகைப்படத்தில் மட்டும்தான் பார்க்க முடிந்தது என்று அந்த நபர் சொல்லி கண் கலங்கியதை நெயில் நதி பார்க்கிறாள். சார், உங்களை பற்றி அம்மா சொல்லியிருக்காங்க. உங்களை நேருக்கு நேர் பார்ப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அம்மா இப்போ இருந்திருந்தா கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. உண்மையிலேயே உங்கள் நட்பு புனிதமானது தான். வருத்தப்படாதீங்க சார் என்று அவருக்கு ஆறுதல் சொல்கிறாள் நெயில் நதி. அங்கிருந்த டிஷ்யூ பேப்பரை எடுத்து கண்களை துடைத்து கொண்டு, நீ பார்க்கறதுக்கு அப்படியே உன்னோட அம்மா மாதிரியே இருக்கிற. உன்னுடைய அம்மாவை பார்த்த மாதிரியே ஒரு திருப்தி இருக்கு. பேச்சு கூட உன்னோட அம்மா மாதிரி சாந்தமாக இருக்கு என்று சொல்லி சிறிய புன்னகையை கொடுத்தார். உங்களை பார்த்ததுல கூட எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். வீட்டுக்கு போனதா சொன்னீங்க, அப்பாவை பார்த்தீங்களா? பார்த்து பேசிட்டு தாமா வரேன். அவர் தான் நீ இங்கே இருப்பேன்னு சொல்லி அனுப்பினார். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும் என்று சொல்ல வந்த வார்த்தையை விழுங்கி நிற்கிறார். என்ன விஷயம் சொல்லுங்க சார். நான் என்னுடைய கடைசி பையனுக்கு பெண் பார்த்து கொண்டே இருக்கிறேன் என்று அந்த பெண்ணிடம் சொல்லி கொண்டிருக்கும் பொழுது அவளுடைய முகம் வேறுபடுவதை கவனிக்கிறார்.
நான் உன்னை வற்புறுத்தவில்லை. உனக்கு மாப்பிள்ளை பார்த்து கொண்டிருப்பதாக அப்பா என்னிடம் சொன்னார். நாளைக்கு என்னுடைய மகனை இங்கு வந்து உன்னை பார்க்க சொல்கிறேன். நீ அவனிடம் பேசிப்பார். உனக்கு பிடித்திருந்தால் அடுத்த கட்ட நடவடிக்கை பற்றி பேசுவோம். பிடிக்கவில்லை என்றால் அதை பற்றி உன்னிடம் இனி பேசவே மாட்டேன். ஆழ்ந்த யோசனைக்கு பின்னர், சரிங்க சார், இதே நேரம் இங்கு வந்து பார்க்க சொல்லுங்க என்று நெய்நதி அவரிடம் சொன்ன பிறகு அவரின் முகத்தில் நிம்மதி உணர்வு வெளிப்பட்டது. கஜேந்திரன் நெய்நதியிடம் பேசிவிட்டு விடை பெற்று சென்ற பிறகு அவள் நெருங்கிய தோழன் அவள் அமர்ந்திருக்கும் நாற்காலிக்கு நேர் எதிரே அமர்கிறான். என்ன பேசிட்டு போனாரு? ஏதோ ஆழ்ந்த யோசனையில் இருக்கிற மாதிரி தெரியுது. இதுக்கு முன்னாடி இவரை நான் பார்த்ததே இல்லை, யார் அவர் என்று கேள்வி மேல் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறான். ஸ்கூலில் அம்மா கூட ஒன்றா படித்தவராம். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அம்மாவை பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கார். ஓ அப்படியா, பாரு நட்புனா இப்படி தான் இருக்கணும். அதெல்லாம் சரிதான். இப்போ நீ என்ன யோசிச்சுட்டு இருக்கிற? அவர் பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்காராம். நாளைக்கு இங்கே அனுப்பி வைக்கிறேன், பேசி பாரு, உனக்கு பிடிச்சிருந்தா அடுத்த விஷயத்தை பற்றி பேசலான்னு சொல்லிட்டு போகிறாரு. தோழியை பார்க்க வந்தவர் சம்மந்தம் பேசி முடிச்சுட்டு போகிறாரு. நைல் நதி அவனை பார்த்து முறைக்கிறாள். சாரி சாரி, எனக்கு என்னமோ இந்த சம்மந்தம் சரியாக இருக்கும்னு தோணுது. படித்தவங்க கலருக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. நீ வேணும்னா பாரு, நாளைக்கு வந்து உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்ல போகிறாரு. பகல் கனவு கண்டுட்டு இருக்காத, எப்பவும் போல பொண்ணு கருப்பாக இருக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு போக தான் போகிறாங்க. இல்லை நைல் நதி, என் மனசுக்கு இது நல்லபடியாக முடியும்னு தோணுது. இதுக்கு முன்னாடி நான் இப்படி எல்லாம் சொன்னதே இல்லை. எப்படி சொல்கிற? இந்த சம்மந்தம் உங்கள் அம்மாவே அனுப்பி வச்ச மாதிரி இருக்குது. என்னென்னமோ சொல்லிகிட்ருக்க, நீ சும்மா இரு, ஏதோ சொல்லி என் மனசை குழப்பிட்டு இருக்காத. நான் தெளிவாக இருக்கேன், வேணும்னா பாரு, நாளைக்கு நடக்கிறது எல்லாம் நல்ல விஷயம்தான் இருக்கும். சரி சரி கிளம்பு, கடையை பூட்டுற நேரம் ஆயிடுச்சு. நாளைக்கு சரியான நேரத்துக்கு வந்துடு. அந்த வேலை இந்த வேலைன்னு சொல்லிட்டு வராமல் இருக்கக்கூடாது என்று படபடவென பேசிவிட்டு அவனுடைய வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறான். அவளும் யோசித்து கொண்டே அந்த கடையிலிருந்து வெளியேறுகிறாள்.
கஜேந்திரன் தன்னுடைய கடைசி மகன் திலீப்பை அழைத்து, நான் சொல்லும் முகவரிக்கு சென்று நைல்நதி என்ற பெண்ணை பார்த்து பேசிவிட்டு வா என்று சொல்கிறார். தன்னோட அப்பாவிற்கு எந்த மகன்களும் மறுபேச்சு பேச மாட்டார்கள். சரிப்பா என்று தலையாட்டிவிட்டு அவருடைய அறையில் இருந்து வெளியே வருகிறான். இது எல்லாம் முன்பே தெரிந்து கொண்ட அந்த வீட்டின் பெரிய மருமகள் பூஜா திலீப்பின் கையை பிடித்து கொண்டு அப்பா என்ன சொன்னார் என்று ஆவலுடன் கேட்கிறாள். அப்பா எனக்கு பெண் பார்த்திருக்காராம், இந்த முகவரிக்கு சென்று அந்த பெண்ணை பார்த்து வர சொல்லியிருக்கிறார். பூஜா மிகுந்த மகிழ்ச்சியில், சீக்கிரம் கிளம்பு, அந்த பொண்ணு எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு வா, முடிஞ்சா அந்த பொண்ணு கூட ஒரு செல்ஃபி எடுத்துட்டு வா. என்ன நீ இப்படி கழட்டி விடுறீங்க, நீங்களும் என் கூட வாங்க. லூசு மாதிரி பேசிட்டு இருக்காத திலீப், இந்த விஷயத்துக்கெல்லாம் கூட வர முடியாது. பொண்ணு அழகா இருந்தா பேசி கரெக்ட் பண்ணிடு. ப்ளீஸ் அண்ணி, இதுதான் முதல் முறை என்பதால் ஒரு மாதிரி இருக்கு, நீங்க என் கூட மட்டும் வாங்க. தூரமா இருந்து நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க. நான் கட்டிக்க போற பொண்ணை நீங்க பார்த்து ஓகே சொன்னாதான் நான் கல்யாணம் செஞ்சுப்பேன்.
சரி, நீ ரெடியா இரு, நான் ரீலாவையும் ரித்தினையும் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வந்துடுறேன். Thanks அண்ணி. அண்ணி உடன் வருவதாக சொன்ன பிறகுதான் திலீப்புக்கு தைரியமே வந்தது. தன்னுடைய அறைக்கு சென்று ஸ்மார்ட்டாக ரெடியாகி நிற்கின்றான். திலீப் படிப்பை முடித்துவிட்டு தன்னுடைய அப்பாவின் கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருக்கின்றான். பணக்கார வர்க்கத்தோடு அவன் பழகிவிட்டான். அவன் நண்பர்களில் ஒருவர் கூட வறுமை கோட்டுக்கு கீழில்லை. திலீப், ரெடியாகிட்டியா? அப்பா இப்போதான் என்கிட்ட சொன்னாரு. பொண்ணை பார்த்துட்டு வா, பிடிச்சிருந்தா அண்ணனுக்கு ஒரு மெசேஜ் பண்ணி வை, நேரம் இருக்கும்போது பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறேன் என்று சொல்லிவிட்டு வேகமாக செல்கிறான் இரண்டாவது அண்ணன் கதிர். பூஜா திலீப் இருவரும் காரில் ஏறி அந்த முகவரியில் உள்ள ஐஸ்கிரீம் பார்லருக்கு செல்கின்றனர். கிஷோர் அன்று மிகவும் டென்ஷனாக இருக்கின்றான். காரணம், நேரமாகியும் நைல் நதி கடைக்கு வரவில்லை. திலீப், நம்ம போக போகிற இடம் ஐஸ்கிரீம் பார்லர். அந்த பொண்ணு நல்ல இடத்த தான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கா. போன உடனே ஒரு ஸ்மைல் பண்ணி ஹாய் சொல்லிடு. கண்டிப்பாக ஐஸ்கிரீம் தான் ஆர்டர் பண்ணுவா. அவள் என்ன ஐஸ்கிரீம் செலக்ட் பண்ணுறாளோ அதையே நீயும் செலக்ட் பண்ணு, அப்போதான் நமக்கு மேட்ச் ஆனவன் தானு அவன் நினைப்பா என்று திலீப்பிடம் சொல்லி கொண்டிருக்கிறாள் பூஜா. ஏதாவது பேசுறதுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறியா? இல்லை நீ மைண்ட் பிளாங்காக இருக்கு. என்னடா இப்படி சொல்கிற? உன்னோட வயசில் இருக்கிற பசங்க எல்லாம் எப்படி இருக்காங்க தெரியுமா? உனக்கு இருக்கிற அழகுக்கும் கலருக்கும் இந்நேரம் ஒரு பொண்ணை பிடிச்சி லவ் பண்ணியிருக்க வேண்டாமா? சரி, போனதெல்லாம் போட்டோம். அவளா ஏதாவது பேச ஆரம்பிப்பா. உங்கள் ஐ நல்லா இருக்கு, ஸ்மைல் நல்லா இருக்குன்னு எடுத்து விடு. நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு பயமாக இருக்கு அண்ணி. தைரியமாக இருடா, அண்ணி தான் கூட வரேன்ல. கண்டென்ட் கிடைக்கலனா என்ன பாரு, நான் ஏதாவது எடுத்து விடுறேன். கார் நகர்ந்து ஐஸ்கிரீம் கடைக்கு அருகே செல்கிறது. அடித்து பிடித்து கொண்டு ஓடி வருகிறாள் நைல் நதி. உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இன்னைக்கு சீக்கிரமாக வந்துட்டுன்னு சொல்லி தானே அனுப்புனேன் என்று தாமதமாக வந்த தன்னுடைய தோழியை திட்டிக் கொண்டிருக்கிறான் கிஷோர். ஆஃபீஸில் வேலை இருந்துச்சுடா. வந்துட்டாங்களா என்ன? உனக்கு கல்யாணம் செஞ்சு புகுந்த வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறதுக்குள்ளே எனக்கு பிபி வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிடுவேன் போல். ஐஸ்கிரீம் சாப்பிட வர நானே கூலாக இருக்கேன். ஐஸ்கிரீம் கடையே வச்சிருக்க நீ ஏன்டா ஹீட்டாக இருக்க? பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இதெல்லாம் சரி, இன்னைக்கு என்னமோ அழகாக வந்திருக்கிற மாதிரி இருக்கு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்பவும் போல தான் இருக்கேன். நீ உருட்டு உருட்டு. உனக்கு ஸ்பெஷலாக ஒரு பெஞ்ச் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன், உனக்கு அங்கே டிஸ்டர்பன்ஸே இருக்காது. இதெல்லாம் உன்னை யார் பண்ண சொன்னா? நான் என் கடமையை தான் செய்கிறேன். வளவலன்னு பேசிகிட்டு இருக்காம அங்கே போய் உட்காரு, மாப்பிள்ளை வந்த உடனே அனுப்பி வைக்கிறேன். வந்த வேலையை முடிச்சிட்டு வந்து உன்னை என்ன செய்கிறேன்னு பாரு என்று தன்னுடைய தோழன் கிஷோரை திட்டிக்கொண்டே கடைக்குள் செல்கிறாள். நைல் நதிக்கு அது முதல் முறை அல்ல. நைல் நதிக்கு இது முதல் முறை இல்லை. நைல் நதிக்கு இது முதல் முறை இல்லை. நிறைய ஆண்கள் அவளை வந்து பார்த்து அவள் நிறத்தை வைத்து பிடிக்கவில்லை என்று சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு பக்குவம் வந்துவிட்டது நைல் நதிக்கு. அவள் அமர்ந்து அந்த நபரின் வருகைக்காக காத்து கொண்டிருக்கிறாள். காரிலிருந்து இறங்கி ஐஸ்கிரீம் கடையின் முகப்புக்கு வருகிறார்கள். திலீப் கிஷோரிடம் பேசுவதற்கு முன்பு கிஷோர் முந்திக் கொண்டான். சார், உங்க பேர் தானே திலீப்? ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும் என்று ஆச்சரியமாக கேட்கிறான் திலீப்.
உங்க அப்பா தான் சொன்னாரு, நீங்க பார்க்க வந்த பொண்ணு அங்க உட்கார்ந்திருக்கா என்று கை காட்டுகிறான். இருவரும் நடந்து அவளின் அருகில் செல்கிறார்கள். டேய் என்னடா இது, இதுதான் பொண்ணா? கருப்பா இருக்கு. உங்க ரெண்டு அண்ணனுக்கு மட்டும் நல்ல அழகான பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டு உனக்கு மட்டும் ஏன்டா இப்படி பார்த்துருக்காரு உங்க அப்பா என்று மடமடவென பேசி முடிக்கிறாள் பூஜா. பூஜாவுக்கு நைல் நதியை பார்க்க பிடிக்கவில்லை. திலீப், இந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தனியாகவே வாழ்ந்துட்டு போகலாம். இப்போவே உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பொண்ணை எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிடு. என்னடா நான் இவ்வளோ பேசிட்டு இருக்கேன், நீ எதுவுமே பேசாமல் அப்படியே நிற்கிற? திலீப் பூஜாவிற்கு பதில் எதுவும் சொல்லாமல் நைல் நதி அமர்ந்திருக்கும் இடத்திற்கு வந்து அவளுக்கு எதிரே ஒரு நாற்காலியில் அமர்கிறான். இவனுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை, அந்த பொண்ணு கூட போய் பேச போயிருக்கான் என்று அவனை திட்டிக் கொண்டே அங்கு ஒரு நாற்காலியில் அமர்கிறாள். மேலும் தன்னுடைய கைபேசியில் நைல் நதிக்கு தெரியாமல் அவளை புகைப்படம் எடுத்து குடும்ப வாட்ஸ்அப் குரூப்பில் இதை பகிர்கிறாள். திலீப் நைல் நதி இருக்கும் இடத்தில் சென்று உட்கார்ந்தவுடன் கிஷோர் அங்கு செல்கிறான். சார், உங்களுக்கு என்ன வேணும்? பிளாக் ஃபாரஸ்ட் என்கிறான் திலீப். மேடம், உங்களுக்கு என்ன வேணும்? கிஷோர் தன்னை மேடம் என்று அழைத்தவுடன் அவனை முறைத்தபடி பிரிங் the same, அதையே கொண்டு வாருங்கள் என்கிறாள் நைல் நதி. ஆர்டரை பெற்றுக்கொண்ட கிஷோர் அங்கிருந்து செல்கிறான். வந்ததிலிருந்து நைல் நதியை நேருக்கு நேர் ஒரு முறை கூட திலீப் பார்க்கவில்லை. உங்க பெயர் என்ன என்று நைல் நதி அவனை பார்த்து கேட்கிறாள். திலீப் ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து செல்கிறான். வெயிட்டர் வந்து ஐஸ்கிரீமை அங்கு வைக்கிறார். அவர் கொண்டு வந்த 2 ஐஸ்கிரீமையும் நைல் நதி சாப்பிட்டு முடிக்கிறாள். 15 நிமிடம் கழித்து, நைல் நதி நீ வீட்டுக்கு போ, நேரம் ஆயிடுச்சு என்கிறான் கிஷோர். எனக்கு ஐஸ்கிரீம் வேணும் கிஷோர் என்று நைல் நதி கூறுகிறாள். சாப்பிட்டது போதும் நைல் நதி, நீ போ. நான் பணம் கொடுக்க மாட்டேன்னு பயப்படுறியா என்று நைல் நதி கேட்கிறாள். அவன் எப்பவோ கடையை விட்டு வெளியே போயிட்டான் என்று கிஷோர் கூறுகிறான். எனக்கு தெரியும் கிஷோர், எனக்கு ஐஸ்கிரீம் வேணும். அவனே அவளுக்கு பிடித்த ஐஸ்கிரீம் எல்லாவற்றையும் கொண்டு வந்து வைக்கிறான். என்னமோ அம்மா தான் அனுப்பி வச்சாங்க, ஆட்டுக்குட்டி தான் அனுப்பி வச்சாங்கன்னு சொன்ன, சொல்லாம கொள்ளாம வெளியே ஓடிட்டான். அவனுக்கெல்லாம் நான் எப்படி செட் ஆவேன்? பார்த்தல்ல எவ்வளோ அழகா இருந்தான்னு. அவனுக்கெல்லாம் உலக அழகி பொண்ணு தான் கட்டி வைக்கணும். உன்கிட்ட எதுவும் பேசலையா? இல்லை, நான் தான் அவங்க பேர் என்னன்னு கேட்டேன். அவங்க பெயர் திலீப். நாகரிகம் தெரியாதவன், காட்டுக்குள்ளே இருக்க வேண்டியவெல்லாம் ஊருக்குள்ளே சுற்றிட்டு இருக்கான். உனக்கு வருத்தமே இல்லையா நைல் நதி? இல்லை கிஷோர், எனக்கு இதெல்லாம் பழகிடுச்சு. இன்னைக்கு வந்ததுக்கு நிறைய ஐஸ்கிரீம் கிடச்சிது, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இப்படி தினமும் ஒரு பையனை வர சொல்லு, தினமும் எனக்கு நிறைய ஐஸ்கிரீம் கிடைக்கும்ல. சரி கிஷோர், நேரம் ஆயிடுச்சு, நான் வீட்டுக்கு போகிறேன் என்று நைல் நதி சொல்கிறாள். இறைவா, இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னே தெரியலையே. சீக்கிரமாகவே நைல் நதிக்கு ஒரு வழியை காட்டு. மனதுக்குள் சஞ்சலத்தோடு மெதுவாக தன்னுடைய வேலையை பார்க்கிறான் கிஷோர். காரை வேகமாக ஓட்டி வந்த திலீப் யாரிடமும் எதுவும் பேசாமல் அறைக்குள் சென்று விடுகிறான்.
அவன் வீட்டுக்கு வந்துவிட்டான் என்பதை அறிந்து கொண்ட கஜேந்திரன் அவருடைய அறையிலிருந்து திலீப்புக்கு அலைபேசியில் அழைப்பு விடுகிறான். திலீப், அந்த பொண்ணை பாத்தியா? அவளுடன் பேசினியா? உனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கா? மறுமுனையில் உள்ள திலீப், அப்பா இப்போதான் வீட்டுக்கு வந்தேன், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. சரிப்பா திலீப், நீ ரெஸ்ட் எடு, நான் உன்னை அப்புறமா வந்து பார்க்குறேன். ஏசியை ஆன் செய்து மெத்தையில் விழுந்து திலீப், எனக்கு ஒரு ஜூஸ் கொண்டு வாங்க என்று வேலையாட்களிடம் சொல்லி அனுப்புகிறான். தன்னுடைய கைபேசியை எடுக்கிறான். ஆலங்கட்டி மழை போல் கொட்டுகிறது நோட்டிஃபிகேஷன் தங்களுடைய குடும்ப வாட்ஸ்அப் குரூப்பிலிருந்து. கொண்டு வந்த ஜூஸை குடித்துக்கொண்டே வாட்ஸ்அப் குரூப்பை ஓப்பன் செய்தவுடன் அந்த பெண்ணின் புகைப்படம் முதலில், அதற்கு கீழ் உள்ள ஒவ்வொரு மெசேஜாக படிக்க ஆரம்பிக்கிறான். யார் இந்த பொண்ணு இவ்வளவு கருப்பா இருக்கா? திலீப்புக்கு அவங்க அப்பா பார்த்த பொண்ணு. ஊருலகத்தில் பொண்ணே இல்லையா? பொண்ணு பார்க்க தெரியலனா என்கிட்ட சொல்லு, நம்ம திலீப்புக்கு பொண்ணுங்க வரிசையில் வந்து நிற்பாங்க. இந்த பொண்ணு குளிக்கவே குளிக்காதா? சுடுகாட்டில் எரிக்கும் போது பாதியிலேயே எழுந்து ஓடி வந்த மாதிரி இருக்கு. திலீப் கூட நின்னா பக்கத்தில் பேய் நிற்கிற மாதிரி இருக்கும். திலீப் கலருக்கு அந்த பொண்ணு சத்தியமாக செட் ஆகாது. திலீப் என்ன முடிவெடுக்க போறான்னு தெரியல. மேக்கப் போட்டால் கூட கருப்பாதான் தெரியும். துணியை போட்டு சுற்றி தான் வைக்கணும். சூரியன் சுட்டு இருக்கும் போல. கடவுளுடைய படைப்பிலேயே மோசமான படைப்பு அந்த பொண்ணாதான் இருக்கும். அங்கவை சங்கவை மாதிரி இருக்கு. திலீப் மனசு உடைஞ்சு போயிருக்கும். அவனுக்கு ஆறுதல் சொல்லு பூஜா. திலீப் கண்டிப்பாக அந்த பொண்ணை செலக்ட் பண்ண மாட்டான். பூஜாவின் மகள் ரீலா, திலீப் சித்தப்பா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வந்து போவாங்க. இந்த பொண்ணை பார்த்தா வீட்டுக்கே வரமாட்டாங்க. தாத்தா கிட்ட நான் சொல்கிறேன், நீங்கள் அந்த பொண்ணை பிடிக்கலன்னு சொல்லிடுங்க. திலீப், நீ யோசிச்சு முடிவெடுடா, பின்னாடி ரொம்ப கஷ்டப்படுவ. உன்னோட சின்ன பொண்ணையெல்லாம் உனக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு வந்துடுச்சு பாரு. இதையெல்லாம் படித்து கொண்டிருந்த திலீப்பிற்கு தன்னுடைய அறையின் கதவை தட்டும் சத்தம் கேட்கிறது. கதவை திறந்து பார்க்கிறான். தன்னுடைய அப்பா வந்து நிற்கிறார். ஃபோனில் உன்னோட வாய்ஸ் ரொம்ப லோவாக இருந்துச்சு, மனசு கேட்கல திலீப், அதான் வந்து என்னன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். அந்த பொண்ணை உனக்கு பிடிக்கலையா என்று கஜேந்திரன் திலீப்பிடம் கேட்கிறான். சாரிப்பா, எனக்கு அந்த பொண்ணை பிடிக்கல என்று திலீப்பும் பதில் கூறுகிறான். ஏன், என்ன காரணம் என்று கஜேந்திரன் கேட்கிறான். அதெல்லாம் எதுவும் என்கிட்ட கேட்காதீங்கப்பா, இதுக்கப்புறம் நான் அதை பற்றி எதுவும் பேச விரும்பலை என்று திலீப்பும் கூறுகிறான். சரிப்பா, இனிமே நான் அதை பற்றி உன்கிட்ட எதுவும் கேட்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு அவன் அறையில் இருந்து வெளியேறுகிறார் கஜேந்திரன். 2 நாட்களுக்கு பிறகு, அண்ணா அப்பா எங்கே போயிருக்காரு? ஃபைலில் சைன் போடாமல் இருக்கு. தெரியலடா, நானும் அவரை தான் தேடிட்டு இருக்கேன், ரூம்லையும் இல்லை, உன் அண்ணிக்கிட்ட கேட்டுப்பாரு என்று அவன் அண்ணன் கூறுகிறான். சரிங்க அண்ணா, பூஜா அண்ணிக்கிட்ட சொல்லிட்டு தான் போயிருப்பாரு, நான் போய் கேட்டு பார்க்குறேன் என்று சொல்லிவிட்டு திலீப்பும் போகிறான். அண்ணி, அப்பா எங்கே போயிருக்காருன்னு தெரியுமா? சொல்ல மறந்துட்டேன் திலீப், ரொம்ப வேண்டப்பட்டவர் யாரோ இறந்துட்டாங்களாம், அதான் அவசரமாக கிளம்பி போனாரு என்று பூஜா கூறுகிறாள். ஓ அப்படியா, சரிங்க அண்ணி, இந்த ஃபைலை வச்சுட்டு போகிறேன், அப்பா வந்த பிறகு சைன் போட சொல்லுங்க நான் ஆஃபீஸில் இருந்து யாரையாவது அனுப்பி வைக்கிறேன், அவங்க கிட்ட இந்த ஃபைலை கொடுத்து அனுப்பிடுங்க என்று கூறிவிட்டு திலீப்பும் செல்கிறான். இரவு 8 மணி. ஆஃபீஸ்க்கு சென்ற திலீப் வீடு திரும்புகிறான். நம் வீடு திரும்பிய பிறகும் திலீப்பின் அப்பா வீட்டுக்கு வரவில்லை. அண்ணி, காலையில போனவர் இன்னும் வீட்டுக்கு வரலையா? போனவர் ஒரு ஃபோன் பண்ணி கூட சொல்லலை. நானும் கால் பண்ணி பார்த்தேன், ரீச் ஆகல திலீப் என்று பூஜாவும் கூறுகிறாள். இந்த வயசான காலத்துல ஏன் இவர் இப்படி பண்ணிட்டு இருக்காரு? வேலையை முடிச்சு வீட்டுக்கு வந்தா கூட நிம்மதி இல்லை என்று புலம்பிக் கொண்டே செல்கிறான் திலீப்பின் மூத்த அண்ணன் பிரவீன். அப்பா கார்ல தானே போனாரு, கார் டிரைவரோட நம்பர் இருக்கா என்று திலீப் கேட்கிறான். அப்பாவோட டைரியில இருக்கு டிரைவரோட நம்பர் என்று இரண்டாவது அண்ணன் வருண் சொல்கிறான். அப்பாவின் அறைக்கு சென்று டைரியை திறந்து டிரைவரோட நம்பரை எடுத்துக்கொண்டு தன்னுடைய கைபேசியில் போட்டு அழைக்கிறான். டிரைவர் எடுத்தவுடன், சொல்லுங்க தம்பி, நான் அப்பாவோட டிரைவர் பேசுகிறேன் என்று கூறுகிறார் டிரைவர். டிரைவர், அப்பா இப்போ எங்க இருக்காங்க என்று பதட்டமாக கேட்கிறான் திலீப். தம்பி, காலையில அப்பாவுக்கு வேண்டப்பட்டவர் யாரோ இறந்து போயிட்டார்னு சொன்னாரு. அவரோட வீட்டுக்கு முன்னாடி தான் நின்றுட்டு இருக்கேன். நீங்க முதல்ல அந்த இடத்தோட லொகேஷன் அனுப்புங்க, நான் அங்க வரேன் என்று திலீப் கேட்கிறான். சரிங்க தம்பி, அனுப்புறேன் என்று டிரைவரும் கூறுகிறான். திலீப் தன்னுடைய இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு அந்த இடத்திற்கு செல்கிறான். இறந்தவரின் வீட்டில் தன்னுடைய அப்பா இல்லை. அந்த ஊரில் தன்னுடைய அப்பாவை தேடி அலைகிறான். மேடும் பள்ளமாக இருக்கும் அந்த தார் சாலையில் ஓரமாக தன்னுடைய அப்பா நிற்பதை பார்க்கிறான். தன்னுடைய அப்பாவின் பார்வை சுடுகாட்டின் பக்கமாக திரும்பியிருந்தது. அந்த இருட்டில் தன்னுடைய அப்பாவை பார்த்தவுடன் என்ன ஆனதோ என்று பயந்து போகிறான் திலீப். அருகில் செல்ல செல்ல அவனுக்கு பயம் கூடிக்கொண்டே போகிறது. அப்பாவின் கையை பிடித்து, அப்பா, இந்த நேரத்துல ஏன்பா இங்கே நின்றுட்டு இருக்கீங்க என்று கேட்கிறான். அவர் மெல்ல தன்னுடைய கையை நீட்டி எதையோ காட்டுகிறார். அவர் காட்டும் திசையை நோக்கி அவனது பார்வை செல்கிறது. சாலையில் உள்ள விளக்கின் ஒளி அந்த சுடுகாட்டின் பக்கம் பரவி இருக்கிறது. சாலையிலிருந்து ஒரு ஒற்றையடி பாதை. அந்த பாதையின் முடிவில் எரிக்கும் பிணமேடை. பிணம் ஒன்று எரிந்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஓரமாக ஒரு பெண் விழுந்து கிடக்கிறாள். உடன் வந்த டிரைவர் உடனே ஓடி சென்று அந்த பெண்ணை தூக்குகிறார். அந்த பெண்ணை காரில் வையுங்கள், நான் மருத்துவமனைக்கு அழைத்து செல்கிறேன். தன்னுடைய அப்பாவை முன்புறம் உட்கார வைத்து கொண்டு அவன் காரை ஓட்டுகிறான். தன் கொண்டு வந்த இருசக்கர வாகனத்தை டிரைவர் எடுத்துக்கொண்டு வருகிறார். அப்பா, இறந்து போனவர் யாரு? யார் இந்த பொண்ணு என்று திலீப் அவன் அப்பாவிடம் கேட்கிறான். அப்பாவிடம் இருந்து எந்த பதிலும் வரவில்லை. மருத்துவமனைக்கு சென்று அந்த பெண்ணை அங்கு அட்மிட் செய்கிறான். அப்பா, வாங்க நம்ம போகலாம். மருத்துவ செலவுக்கான பணத்தை கட்டிவிட்டேன். மருத்துவமனை நிர்வாகம் அந்த பெண்ணை பார்த்து கொள்ளும். ஏதாவது பணம் தேவைப்பட்டால் என்னுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு வந்திருக்கேன். அவங்க ஏதாவது ஒன்றுனா கால் பண்ணுவாங்க. வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் என்று மருத்துவமனையில் இருந்து தன்னுடைய அப்பாவை அழைத்து செல்ல முயற்சி செய்கிறான் திலீப்.
இல்லை திலீப், எனக்கு மனசு சரியில்லை, நான் இங்கேயே இருக்கேன், நீ வீட்டுக்கு போப்பா என்று அப்பாவும் கூறுகிறார். அப்பா, யாருன்னே தெரியாத ஒரு பொண்ணுக்காக நீங்க ஏன்பா உங்களை கஷ்டப்படுத்திக்கணும் என்று திலீப் கேட்கிறான். அவ என் பொண்ணு மாதிரிப்பா, இப்படி அனாதையா அவளை விட்டுட்டு வர முடியாது. அந்த பொண்ணுக்கு இருந்த ஒரே உறவு அவங்க அப்பா மட்டும்தான். இப்போ அவரும் இறந்து போயிட்டாரு. இந்த பொண்ணை தனியாக எங்கே போகும்? சரிப்பா, இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு சொல்றீங்க என்று திலீப் அப்பாவிடம் கேட்கிறான். அந்த பொண்ணு சரியான பிறகு நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம், நம்ம குடும்பத்தில் ஒரு பொண்ணாக இருந்துட்டு போகட்டும் என்று அப்பாவும் கூறுகிறார். திலீப் அந்த பெண்ணை வீட்டுக்கு கூட்டிச் சென்றால் பின்விளைவு என்னவாக இருக்கும் என்று யோசித்து கொண்டிருக்கிறான். அந்த பெண் நம்ம வீட்டுக்கு வந்தால் நானும் வீட்டுக்கு வரேன், அப்படி இல்லைன்னா அந்த பெண்ணோட வீட்டில் ஓரமாக இருந்துட்டு போகிறேன். இவ்வளவு நாள் தனியாக இருந்து அவங்க அப்பாவை பார்த்துக்கிட்ட மாதிரி என்னையும் அந்த புள்ள பார்த்துக்கும் என்று கஜேந்திரன் தன் மகனிடம் கூறுகிறான். நீங்க இல்லாமல் எப்படிப்பா? சரிப்பா, நீங்க சொல்ற மாதிரி செய்யலாம், அந்த பொண்ணை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம் என்று திலீப்பும் ஒற்றுக்கொள்கிறான். 2 மணி நேரத்திற்கு பிறகு அந்த பெண்ணை கூட்டிக் கொண்டு தங்களுடைய வீட்டிற்கு அழைத்து செல்கிறார்கள். அப்பாவை இழந்து தவிக்கும் அந்த பெண் வேறு யாரும் இல்லை, நைல் நதிதான். நைல் நதிக்கு தன்னுடைய அறையை கொடுக்கிறான் திலீப். கஜேந்திரன் தன்னுடைய அறையை திலீப்புடன் பகிர்ந்து கொள்கிறார். நைல் நதி வீட்டிற்கு வந்தது தெரியாமல் குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் அனைவரும் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். காலையில் நைல் நதியை பார்த்த பின்பு அந்த குடும்பத்தில் உள்ள நபர்கள் செய்கை என்னவாக இருக்கும்? நைல் நதி காலையில் எழுந்தவுடன் கஜேந்திரனை பார்க்க வேண்டும் என்பதற்காக அவரின் அறையை தேடிக் கொண்டிருக்கிறாள். எல்லாருடைய அறையின் கதவையும் தட்டி அனைவருக்கும் தான் வந்திருப்பதை காட்டிக் கொண்டிருக்கிறாள். கஜேந்திரனின் மூன்றாவது மகன் அறையை தட்டுகிறாள். வருண் கதவை தட்டும் சத்தம் கேட்டு வெளியே வந்து பார்க்கிறான். நீங்க யார் என்று வருண் கேட்கிறான். கஜேந்திரன் சார் இல்லையா? நான் அவரை உடனடியாக பார்க்க வேண்டும் என்று நைல் நதியும் கூறுகிறாள். அப்பா இந்த அறையில இல்லை என்று வருண் சொல்லி முடித்ததும் அங்கிருந்து விரைவாக புறப்படுகிறாள். வருண் கதவை திறக்கும் பொழுதே அவளது மனைவி வந்தனா நைல் நதியை பார்த்து விட்டாள். யார் அந்த பெண்? நம்முடைய வீட்டில் இதுவரை அந்த பெண்ணை பார்த்ததே இல்லையே என்று வருணின் மனைவி கேட்கிறாள். அப்பாவை தேடி வந்திருக்கிறாள் என்று வருணும் கூறுகிறான். அந்த பெண் உங்களுக்கு யாருன்னு தெரியுதா? நம்முடைய திலீப்புக்கு அந்த பொண்ணை தான் உங்க அப்பா பார்த்திருக்கிறார். ஓஹோ, அப்படியா என்று வருணும் கூறுகிறான். இரண்டாவதாக நைல் நதி பூஜா இருக்கும் அறையை தட்டுகிறாள். இரண்டாவதாக நைல் நதி பூஜா இருக்கும் அறையை தட்டுகிறாள். கதவை திறந்து பார்த்த பூஜாவுக்கு இது ஆச்சரியமாக இருந்தது. நான் கஜேந்திரன் சாரை பார்க்க வேண்டும் என்று நைல் நதி கூறுகிறாள். கஜேந்திரன் இருக்கும் அறையை கை காட்டிவிட்டு அவள் அங்கிருந்து நகர்ந்து பின்பு ஓடி வந்து கஜேந்திரனின் இரண்டாவது மகன் கதிர் இருக்கும் அறையில் கதவை தட்டுகிறாள். வெளியே வந்த கதிர், என்ன அண்ணி, என்ன விஷயம்? அவனை தள்ளிவிட்டு உள்ளே ஓடிச் சென்று அவனின் மனைவி காவியாவை தேடுகிறாள். அக்கா, என்ன இவ்வளவு காலையில உங்க முகம் பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கு, என்று காவியாவும் கூறுகிறாள். காவியா, அன்னைக்கு ஃபேமிலி வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு ஃபோட்டோ அனுப்புன ஞாபகம் இருக்கா என்று பூஜா கேட்கிறாள். ஞாபகம் இருக்கு அக்கா என்று காவியாவும் சொல்கிறாள். அந்த பொண்ணு இப்போ நம்ம வீட்டில் தான் இருக்கா. என்ன சொல்றீங்க அக்கா என்று காவியா அதிர்ச்சியாக கேட்கிறாள். திலீப் அந்த பொண்ணை கல்யாணம் செய்ய ஒத்துக்கிட்டானா என்று காவியா கேட்கிறாள். என்ன விஷயம்னு தெரியல காவியா, சீக்கிரம் வெளியில வா, அந்த பொண்ணு போகிறதுக்குள்ள உனக்கு காட்டுறேன் என்று அவளை வெளியே அழைத்து கொண்டு வருகிறாள் பூஜா. வீட்டின் ஹால் பகுதியில் அனைவரும் வந்துவிட்டனர். அங்கு ஒரே சலசலப்பு. நைல் நதி சென்று பூஜா காட்டிய அந்த அறையை தட்டுகிறாள். திலீப் கதவை திறந்து வெளியே வருகிறான். நான் கஜேந்திரன் சாரை பார்க்க வேண்டும் என்று நைல் நதி கூறுகிறாள். அப்பா ஃப்ரெஷ் ஆயிட்டு இருக்காரு, நீங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க என்று திலீப் கூறுகிறான். ம் என்று நைல் நதியும் கூறுகிறாள். அவள் வந்து அந்த ஹாலில் அமர்கிறாள். யாரும் அவளிடம் வந்து பேசவில்லை. அங்கிருந்த அனைவருடைய பார்வையும் நைல் நதி மீது இருந்தது. அனைவருடைய மனதிற்குள்ளும் இந்த பெண் இங்கு எதற்காக வந்திருக்கிறாள் என்ற கேள்வி மட்டுமே மிஞ்சியது. பூஜா, எனக்கு நேரம் ஆகிட்டே இருக்கு, நான் புறப்படுறேன் என்று பூஜாவின் கணவன் பிரவீன் சொல்கிறான். உங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை. வீட்டில் என்ன நடக்குதுன்னு நீங்கள் கவனிக்கவே மாட்டீங்க. திலீப்போட வாழ்க்கையில உங்களுக்கு அக்கறையே இல்லை. வேலை வேலைன்னு வேலையை மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க என்று அவனை மெதுவாக திட்டுகிறாள். கஜேந்திரன் தன்னுடைய அறையிலிருந்து ஹாலுக்கு வருகிறார். அவரை பார்த்தவுடன் நைல் நதி எழுந்து நின்று, சார், நான் என்னுடைய வீட்டுக்கு போகணும், உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்னு இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் என்று நைல் நதி கூறுகிறார். நைல் நதி, இனி நீ இங்கேயே தான் இருக்கணும்னு சொல்லி நான் உன்னை அழைத்து கொண்டு வந்தேன். வந்த ஒரு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள வீட்டுக்கு போகணும்னு சொல்ற என்று கஜேந்திரன் அவளை கேட்கிறான். இல்லை சார், என் குடும்பத்தை விட்டு நான் தூரமாக வந்த மாதிரி எனக்கு தோணுது. எனக்கு உதவி செய்ததற்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி சார், நான் புறப்படுறேன் என்று நைல் நதி கூறுகிறாள். அப்பா, அந்த பொண்ணு தான் போகணும்னு சொல்றாள், அவளுக்கு இங்கே இருக்க பிடிக்கலையோ என்னமோ, போகட்டும் விடுங்க என்றாள் பூஜா. ஆமாம் தாத்தா, என்னதான் இருந்தாலும் அம்மா அப்பா கூட இருக்கிற மாதிரி வராதல்ல, நீங்க அனுப்பிவிடுங்க தாத்தா என்று பூஜாவின் முதல் மகள் ரீலா கூறுகிறாள். நீ சொல்றது சரிதான் ரீலா, ஆனா அந்த பொண்ணுக்கு தான் அப்பா அம்மா இல்லையே, தனியா அந்த வீட்டுக்குள்ள அவ ஏதாவது தப்பா முடிவெடுத்து கொள்வாளோ என்று எனக்கு பயமா இருக்கு. அதான் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன். நம்ம வீட்டில் பாரு எவ்வளோ பேர் இருக்கிறோம் என்று கஜேந்திரன் ரீலாவிடம் கூறுகிறான். யாருனே தெரியாத அந்த பொண்ணு மேல ஏன்பா உங்களுக்கு இவ்வளவு அக்கறையும் அன்பும் இருக்கு என்று பூஜா கேட்கிறாள். யார் சொன்னா? ஒரு நாள் இந்த பொண்ணு மாதிரியே நானும் தனியாக இருந்தேன். அப்போது நான் ரொம்ப சின்ன பிள்ளை. அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஒரே நாளில் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. ரோட்டில் படுத்துக்கிட்டு இருந்த என்ன அந்த பொண்ணோட அம்மா தான் அவங்க அப்பா அம்மா கிட்ட பேசி அவளோட வீட்டில் எனக்கு அடைக்கலம் கொடுத்தா. எனக்கு ஆறுதல் சொல்லி என் மனதை தேற்றி விட்டது இவளுடைய அம்மா தான். பள்ளி படிக்கும் வரை தான் அந்த வீட்டில் இருந்தேன். அதுக்கப்புறம் கல்லூரி வேலைவாய்ப்பு அப்படி இப்படின்னு வாழ்க்கையை ஓட்டிட்டேன். நன்றி கடனா அந்த குடும்பத்துக்கு நான் எதுவுமே செய்யலை. இந்த பெண்ணை பார்த்து கொள்கிற பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு.
என்று கஜேந்திரன் சாந்தமாக பேசிக்கொண்டிருக்கிறான். சார், அப்பாவோட இறப்புக்கு என் கூட நீங்கள் இருந்ததே எனக்கு தைரியமாக இருந்துச்சு. உங்களுடைய நன்றி கடன் தீர்ப்பதற்கு இது போதும் சார். நான் புறப்படுறேன். இந்த வீட்டை விட்டு செல்ல வேண்டும் என்று பிடிவாதமாய் நிற்கிறாள் நைல் நதி. நீ என்னை எப்படி பார்க்குறேன்னு தெரியலமா. நான் என்னுடைய மகளாக தான் உன்னை பார்க்குறேன். புது இடம் ஏற்றுக்கொள்ள கடினமாக தான் இருக்கும். சரியாக இன்றிலிருந்து 10 நாள் மட்டும் நம்முடைய வீட்டில் இரு. அந்த 10 நாளுக்கு பிறகு உனக்கு இங்கே இருக்க பிடிக்கலனா நீ உன்னுடைய வீட்டுக்கு போ. நான் உனக்கு தடை எதுவும் சொல்ல மாட்டேன். என்னுடைய மன திருப்திக்காக மட்டும் இதை ஏற்றுக்கொள் என்று கஜேந்திரன் நைல் நதியிடம் கூறுகிறான். நைல் நதியின் முடிவு என்னவாக இருக்கும் என்பதை நாம் வரக்கூடிய தொடர்களில் பார்க்கலாம்.